அன்பு பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், ஒன்று சொல்லுவேன், நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்து வைக்கிற இந்த பயணத்தில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடி சுவடும் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் முத்தமிட்டு வணங்கும். இன விடுதலை என்கிற புனித கனவை சுமந்து பெரும்பயணத்தில் நடக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் உடம்பில் வழிகிற வேர்வை துளிகளோடு இறுக அணைத்து அண்ணன் கட்டி முத்தமிட்டு உங்களை வாழ்த்துறேன். என் தம்பி கல்யாண சுந்தரம் சொன்னது போல, இது வரலாற்றில், தமிழ் தேசியனத்தின் வரலாற்றில் மாபெரும் புரட்சிக்கான காலம். உண்மையை உறங்கும், உறங்குவது போல இருக்கும், ஆனா நிரந்தரமா தூங்கிறது. சத்தியமாக நம்ம வெல்லுவோம். நீ அதை பற்றி யோசிக்காத. எவனும் கருத்தை கணிக்கிறது இல்லை, திணிக்கிறதான். கருத்துன்னா எல்லா தொலைக்காட்சியும் ஒரே மாதிரி சொல்லணும், எல்லா அச்சு ஊடகமும் ஒரே மாதிரி எழுதணும். ஒருத்தன் திமுகங்கிறான், இன்னொருத்தன் அதிமுகங்கிறான். அதுலேருந்து அவன் ஆள் யாரு இவன் ஆள் யாருன்னு நமக்கு தெரியுது. ஊடகங்கள் தனி முதலாளிகளோடது. இந்த அரசியல் கட்சிகள் கார்பரேட் கன்சர்னாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்குது, நிறுவனமயமாக்கப்பட்டுருச்சு. எல்லா முதலாளியும் லாபத்தை வைத்தா வேலை செய்யறான். எவனுக்கு நேர்மையும் உண்மையும் இல்லை. இருந்திருந்தா நாம செய்கிற பணியை நேர்மையோடு எந்த பத்திரிகையாவது இத்தனாயிரக்கணக்கான வெறும் இளைஞர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக தெரு தெருவாக நடந்து போய் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காம வாக்கு கேட்கிறார்கள் என்று ஒரு இடத்துல கூட எவனும் பதிவு செய்யல. எல்லாம் ஊழலை ஒழிக்கணுன்றான், லஞ்சத்தை ஒழிக்கணுன்றான், ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களே கொடுக்குறாங்களேங்கிறான். கொடுக்கிறவனை ஒழிச்சு கொடுக்காதவனை மேல தூக்கணும்ல, அதுக்கு வேலை செய்யறது இல்லை. அதனால அந்த நேர்மையை நீ அவங்க கிட்ட எதிர்பார்க்காத. உன்னைய ஊடகம் காட்டாது, நீயே ஊடகமா மாறிக்க, வேற வழி கிடையாது.